புதுச்சேரி அரசியலில் காற்று மாறி வீசி வருகிறது. புதுவை பிரம்மாண்ட கூட்டத்தில் பிரதமர் திரு narendra modi பேச்சு. புதுச்சேரி மாநிலம் லாஸ்பேட்டையில் நடைபெற்ற பாஜக பொதுக்கூட்டத்தில் பிரதமர் திரு narendra modi உரையாற்றினார். அப்போது அவர் பேசுகையில், புதுச்சேரி மாநிலத்திற்காக புதிய மேம்பாட்டு திட்டங்கள் தொடங்கி வைக்கப்பட்டுள்ளன. மேலும் புதுச்சேரியில் தற்போது காற்று மாறி வீசி வருகிறது. புதுச்சேரியில் இருந்த காங்கிரஸ் அரசு மத்திய அரசுடன் ஒத்துழைக்கவில்லை. புயல் பாதிப்பு குறித்த பெண்ணின் முறையீட்டை தன் கட்சியின் தலைவரிடம் தவறாக மொழிபெயர்த்து பொய் கூறியவர்தான் நாராயணசாமி. பொய் சொல்வதில் கைத்தேர்ந்தவர்கள் காங்கிரஸ் கட்சியினர். பொய் பேசுவதில் அனைத்து விருதுகளையும் பெற்றவர்கள் காங்கிரஸ்காரர்கள். புதுச்சேரி வந்த ராகுல்காந்தி மீன்வளத்திற்கு தனி அமைச்சகம் இல்லை என பொய் கூறியுள்ளார். மத்திய அரசு ஏற்கனவே மீன்வளத்துறை அமைச்சகத்தை ஏற்படுத்தி செயலாற்றி வருகிறது என்பது கூட அவருக்கு தெரியவில்லை என்றார். மேலும் தற்சார்பு இந்தியா இயக்கத்தில் புதுச்சேரிக்கு முக்கிய பங்கு உள்ளது என்ற அவர், மத்திய அரசு அளித்த நிதியை புதுச்சேரி காங்கிரஸ் அரசு முறையாக பயன்படுத்தவில்லை. புதுச்சேரி மக்களுக்கு சேவை செய்யாத காங்கிரஸ் அரசு டெல்லி காங்கிரஸ் தலைமைக்கு மட்டுமே சேவை செய்து கொண்டிருந்தது என்றார். காங்கிரஸ் ஆட்சியின் மோசமான நிர்வாகத்திலிருந்து புதுச்சேரி மக்கள் இப்போது விடுதலை பெற்றுள்ளனர். புதுச்சேரியின் உள்கட்டமைப்புகளை மேம்படுத்துவதே தேசிய ஜனநாயக கூட்டணியின் நோக்கமாக இருக்கும் என்று கூறிய பிரதமர், எங்களால் புதுச்சேரி மேலும் மேலும் வளரும் என கூறினார்.